ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் doctor Muthukumar, AL Arokya spine and bone care centre. எல்லாருக்கும் பேக் பெயின்னாலே என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இடுப்பெலும்புல வந்து விலகிருச்சு, அதனால ஜவ்வு விலகி காலுக்கு போகிற நரம்பை வந்து அழுத்தி அதனால வந்து பெயின் வருதுன்னு நினைப்பாங்க. இல்லைன்னா இடுப்புல வந்து அடிபட்டுருச்சு, அதனால வந்து ஏதாவது பிரச்சனையாகி இடுப்பு வலின்னு வருதுன்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் இதுலையும் தாண்டி இன்னொரு பிரச்சனாலுமே வந்து இடுப்பு வலி வரும். அந்த பிரச்சனை தான் வந்து பைரிஃபார்மிஸ் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏங்க பைரிஃபார்மிஸ் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அந்த பைரிஃபார்மிஸ் மசில், இந்த மசிலோட பேர்னால தான் அந்த சிண்ட்ரோமோட பேரே இருக்கு. இந்த பைரிஃபார்மிஸ் மசில் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய முதுகு தண்டுவடத்துக்கு கீழே வந்து சாக்ரம் சொல்லக்கூடிய ஒரு தட்டையான ஒரு எலும்பு இருக்கும். இது வால் எலும்புக்கு ஜஸ்ட் கொஞ்சம் மேலே தான் இருக்கும். ஸோ இந்த தட்டையான எலும்போட உள்பகுதியில் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு நம்மளுடைய தொடை எலும்புல வந்து கிரேட்டர் டொக்காண்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேடு மாதிரி இருக்கும். ஸோ அந்த மேட்டில் வந்து வந்து அட்டாச் ஆகும். ஸோ இந்த மசிலுக்கு இடையில தான் வந்து சயாட்டிக் நர்வ்னு சொல்லக்கூடிய ஒரு கட்டை விரல் அளவு உள்ள ஒரு நரம்பு வந்து நம்முடைய முதுகு தண்டுவடத்தோட கீழ் பகுதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகி இந்த மசிலுக்கு இடையில தான் வந்து உள்ள போய் அப்படியே காலோட தொடைக்கு வந்து கீழே வரைக்கும் சப்ளை ஆகுது. இந்த மசில் வந்து ஏதாவது இறுகி போகுது இல்லை டைட் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மசில் இறுகி நம்முடைய சயாட்டிக் நரம்பை வந்து கம்ப்ரஸ் பண்ணும். ஸோ கம்ப்ரஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, சயாட்டிக் நரம்பு எங்கெங்கெல்லாம் போகுதோ அந்த இடத்துல எல்லாத்துலேயுமே வந்து வலி இருக்கும், மறுத்து போகும், விருத்து போகுதுன்னு சொல்லுவாங்க. ஒரு மாதிரி குடைச்சல் இருக்கும், பின்னூசி வச்சு குத்துற மாதிரி வலி இருக்கும், ஒரு ஷாக் அடிக்கிற மாதிரி ஒரு பெயின் இருக்கும். ஸோ இந்த சிம்டம்ஸ் எல்லாமே இருக்கும். இந்த சிம்டம்ஸ் அறிகுறி என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரொம்ப நேரம் நிற்கிறீங்க, இல்லை ரொம்ப நேரம் வந்து ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை ஹெவியான ஒரு பர்ஸ் வச்சுட்டு ரொம்ப நேரம் உட்காந்துருக்கீங்க, இல்லை படியில் வந்து ரொம்ப தூரம் ஏற வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வலி வந்து இன்னுமே அதிகமாயிரும். ஸோ சூட்டப் ஆயிரும். ஸோ அது மட்டும் கிடையாது, இந்த வலி நம்முடைய படக்ஸோட பின்பகுதியும் காலோட பின்பகுதியில தான் வந்து அதிகமாக இருக்கும். ஃப்ரண்ட் பகுதியில் வந்து ஜாஸ்தி வர்றது கிடையாது. ஸோ இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, இடுப்பெலும்பு விலகுனா மட்டும்தான் இந்த பைரிஃபார்மிஸ் மசிலில் வந்து பிரச்சனை ஆகும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் ரொம்ப நேரம் ஓடுறீங்க, லைக் மாரத்தான் அந்த மாதிரி ஓடுறீங்க அப்படின்னாலும் இந்த பிரச்சனை வரலாம். இல்லை சைக்கிள் ஓட்டுறீங்க, ரொம்ப தூரம் வந்து நீங்கள் சைக்கிள் ஓட்டுறீங்க அப்படின்னாலுமே இந்த பிரச்சனை வரலாம். இல்லை L5S1 disc bulge ஆகி நரம்பு கம்ப்ரஸ் ஆகி பைரிஃபார்மிஸ் மசிலுக்கு போகக்கூடிய நரம்புல வந்து ஏதாவது பிரச்சனை இருந்து அந்த பைரிஃபார்மிஸ் மசிலில் வந்து ப்ராப்பரான நரம்போட்டம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துலையும் இந்த பிரச்சனை வரலாம். இல்லை S1 S2 நரம்பு வந்து சரியா வந்து சப்ளை ஆகலை அப்படிங்கிற பட்சத்துலையுமே இந்த பிரச்சனை வரலாம். இல்லை ஹெவியா பர்ஸ் வச்சுட்டு அந்த பர்ஸ் மேலே வந்து ரொம்ப நேரம் உட்காந்துருக்கீங்க, ஆஃபீஸில் உட்காந்துட்டே வேலை செய்றீங்கும் போது அந்த ப்ரெஷர்னாலுமே வந்து பைரிஃபார்மிஸ் மசில் வந்து இரிட்டேட் ஆகலாம். இல்லை லாங் டிராவல் போறீங்க, உட்காந்துக்கிட்டே வந்து வெஹிக்கிளில் போறீங்க, அந்த வைப்ரேஷன்னாலுமே இந்த பிரச்சனை வரலாம். ஸோ இவ்வளோ பிரச்சனைனாலுமே வந்து அந்த மசில் வந்து இரிட்டேட் ஆகி அதுக்கு உள்ள போகக்கூடிய சயாட்டிக் நர்வை வந்து இரிட்டேட் பண்ணி அதை வந்து இறுக்கி அதோட செயலை வந்து தடுக்கிறதுனால தான் வந்து இந்த சிம்டம்ஸ் எல்லாமே வர ஆரம்பிக்குது. ஸோ இந்த கண்டிஷன் தான் வந்து பைரிஃபார்மிஸ் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பேக் பெயினுக்கும் பைரிஃபார்மிஸ்க்கு உள்ள வித்தியாசத்தை வந்து இந்த வீடியோ மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராப்பராக வந்து எந்த இடத்துல வந்து கம்ப்ரெஷன் இருக்கு அப்படிங்கிறத வந்து ஒரு எம்ஆர்ஐ லோ பேக் வந்து எக்ஸாக்டா என்ன பிரச்சனை அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிடும். இதை வந்து ஈஸியாக எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில இருந்தே ஏதாவது ஸ்ட்ரெச்சஸ் மூலமா சரி பண்ண முடியுமா, இல்லை வந்து ப்ராப்பராக வந்து இதை ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா, இல்லை ஏதாவது பெல்ட் போடணுமா, இதுக்குன்னே ஒரு குறிப்பிட்ட வந்து உடற்பயிற்சிகள் எதுவும் இருக்கா அப்படிங்கிறத பத்தி அடுத்த வீடியோல கண்டிப்பா போடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனையோட சிவியாரிட்டி எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். எந்த அளவுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல இருக்கிறீங்களா, இல்ல வந்து அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல இருக்கிறீங்களா, இல்ல ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி இது ட்ரீட்மெண்ட் தான் போகணுமா, இல்லை வந்து வீட்லேயே உடற்பயிற்சி இல்லை exercise இல்லை ஸ்ட்ரெச்சஸ் அப்படிங்கிறத செஞ்சு இதை வந்து சரி பண்ணிக்க முடியுமா அப்படிங்கிறத வந்து ஈஸியாக வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். ஸோ இதை பற்றியான உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் இதற்கான வீட்டிலே இருந்து செய்யக்கூடிய உடற்பயிற்சி ஸ்ட்ரெச்சஸ் எல்லாமே சொல்லித்தரேன். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you so much.